இன்றைக்கான டிவோஷன் தலைப்பு அவரைக்காய். நீதிமொழிகள் ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. போதகர் ஒருவர் வந்து கன்வென்ஷன் கூட்டம் ஒன்றுல இந்த சம்பவத்தை சொல்றாரு. அவர் ஒரு தெருவுல நடந்து கொண்டிருக்கிறப்ப ஒரு சுவாரஸ்யமான காட்சியை பார்த்து அவர் ஈர்க்கப்படுறாரு. ஒரு பன்றி கூட்டம் வரிசையாகவும் சுறுசுறுப்பாகவும் வழி தவறாம ஒரே நேர்கோட்டுல அந்த பன்றிகளை மேய்க்கிற மனிதனை பார்க்கிறாரு. அந்த பன்றிகளும் ஒரே திசையில நடந்து போகுது. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி இப்படி அங்கும் இங்கும் சிதறாம இந்த பன்றிகளை இவ்வளோ கடினமான வேலையை பண்றான்னு. உடனே அவர் அந்த மேய்ப்பனை பின்தொடர்ந்துட்டு போறாரு. அவன் எந்த சிரமமும் இல்லாம அவைகளை நேராக வழி நடத்திட்டு ஒரு இடத்துல போய் அதை கதவை சாத்தி மூடப்பட்டு அடைச்சிடுறான். உடனே அந்த மேய்ப்பன் வர வரைக்கும் இவர் காத்திருக்காரு. சிறிது நேரம் கழிச்சு அந்த பன்றி மேய்ப்பன் வெளியே வரான். அவனை பார்த்து இவர் கேட்கிறாரு, ஏன்பா எப்படி இப்படி இவ்வளோ பெரிய பன்றி கூட்டத்தை இவ்வளோ சுலபமா நீ வழி நடத்துற அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவன் அந்த போதகரை பார்த்துட்டு சத்தமா சிரிச்சுட்டு சொல்றான், என் தோள்பேட்டையில இருக்கிற அவரைக்காய் நிறைந்த அந்த பையை நீங்க பார்க்கலையான்னு கேட்கிறான். பன்றிகளுக்கு அவரைக்காய்னா உயிர், அதனால நான் வைத்திருக்கும் பையில அதை வச்சிருப்பேன், நான் அவைகளை நடத்த வேண்டிய வழியில அந்த அவரைக்காய் ஒவ்வொன்றாக போட்டு கொண்டு சென்றா போதும், எனக்கு எந்த வித சிரமமும் இல்லாம என் பின்ன அந்த பன்றி கூட்டம் வரும் அப்படின்னு சொல்றான். இந்த கதைய இந்த போதகர் வந்து அவருக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்க மக்களை பார்த்து தன்னுடைய குரலை உயர்த்தி சொல்றாரு, உங்களில் சிலர் சாத்தான் சிறைப்பிடித்து தன் விருப்பத்தின்படி நரகத்திற்கு அழைத்து செல்கிறான். இதே மாதிரிதான் பாவத்தின் பாதையில் உங்களை இழுத்து செல்ல நீங்கள் எந்த வகையான அவரைக்காயை விரும்புகிறீர்கள் அப்படின்னு சாத்தானுக்கு நல்லா தெரியும், நம்ம எதுல விழுந்து போவோம்னு. அவன் போடும் அவரைக்காயால் நம்ம அதற்கு வசப்பட்டு எங்கே போறோம் அப்படின்னு மறந்து அப்படியே பின்தொடர்ந்து போறோம். இதோட விளைவு என்னன்னா, நம்ம எதிர்பார்த்ததை சாப்பிடுவதற்குள்ள நரகத்திற்குள்ள தள்ளப்பட்டு கதவு உங்களுக்கு பின்னால் மூடப்படும், நீங்கள் நரகத்துல வேதனையை அனுபவிப்பீங்க அப்படின்னு எச்சரிப்பு செய்தியை சொல்றாரு இந்த கதை மூலமா. குடி, போதை, பண ஆசை, புகழ், வேசித்தனம், சிற்றின்பம், இது மாதிரி பல பாவங்களுக்கு இது மாதிரி பல அவரைக்காய்களை நமக்கு முன்னால் கொட்டப்பட்டு அவன் நம்மளை ஈர்க்கிறான். விழிப்போடு ஒதுங்கி செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. பிசாசின் தந்திரங்களை அறிந்து கொள்ள உதவும் சுவாமி. ஆமேன்.